ஒரு ஹாய் எல்லோருக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டு கிச்சன் தாங்க பார்க்க போகிறோம். மூணு வேளையுமே என்ன சமைச்சு சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டு கிச்சன் ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதுங்க. ஏன்னா அஹ், ரொம்ப த- தடபுடலாக ரொம்ப விருந்து மாதிரிலாம் நிறைய ஐட்டம்லாம் செஞ்சு சாப்பிட்ற மாதிரிலாம் இங்கே வந்து இருக்காது. ஏன்னா எங்களை பொறுத்த வரையில் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறோம். நேரம் கிடைக்கும் போது சமைச்சா போதும்னு நினைப்போம்னா பார்த்துங்களேன். ஏன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேரும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒர்க்கில் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி நம்ம வந்து சமைக்கிறது, கழுவுறது, மொழுவுறது, சமைக்கிறது, கழுவுறது, மொழுவுறதுன்னு சொல்லிட்டு பண்ண முடியாதுங்க. அதுக்கான நேரமும் இருக்காது. நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ல. அதனால என் ஒய்ஃப்லாம் வந்து இல்லை இன்னைக்கு நான் சமைக்கலப்பா, ஹோட்டலில் வாங்கினு சொன்னால் கொஞ்சமாக யோசிக்க மாட்டேன். நான் ஹோட்டலில் வாங்கி கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் நானே சொல்லிடுவேன், இன்னைக்கு நீ சமைக்காத, நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிடலாம் சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிடுவோம். முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்களா, ஒர்க் பண்ணிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நான் நிறைய அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவேன். வேணாம் நீ சமைக்காதுன்னு. ஆனால் என் ஒய்ஃப் வந்து சமைக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாள். அதனால நானும் போயிட்டு கூட நின்று கொஞ்சம் கூட கூட மாட ஏதாவது பண்ண வேண்டியது இருக்கும்னு வச்சுங்களேன். ஆனால் நேரம் இருக்காது நமக்கு அந்த அளவுக்கு போய் பண்ணுறதுக்கு. அப்போ சம்பாதிக்கிறதெல்லாம் ஹோட்டல்லே சாப்பிட்டு செலவழிச்சிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படியும் இல்லை. ஏன்னா என் ஒய்ஃப் ரொம்ப ரொம்ப தங்கமான ஒய்ஃப்னே சொல்லுவேன். ஹோட்டல் கூட்டு போன்னு வச்சிங்களேன், அவள் கேட்குறதே ஒன்றே ஒன்று தான், எனக்கு பிரியாணி. நானே வேறு எதனா சைடிஷ் ஆர்டர் பண்ணால் கூட வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம அதை வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம் சொல்லிடணும்னா பார்த்துக்குங்க. அதனால வாரம் கடைசியிலையோ இல்லை வாரத்துக்கு ரெண்டு நாள் அந்த மாதிரி வந்து பிரியாணி நம்ம வாங்கி சாப்பிட்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, மேனேஜ் பண்ணிக்கலாம். அப்போ வீட்டில் சாப்பிடும்போது எப்படி சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த்தியாக தாங்க சாப்பிடணும். அப்படியே சாதம் வடிச்சோம் குழம்பு செஞ்சோம்லாம் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பார்த்து பார்த்து காய்கறி, கீரை, இந்த இந்த மாதிரி வந்து பன்னீர்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே வந்து சமைச்சு சாப்பிட்றது. அப்புறம் இந்த இளநீ, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டா வெளியில் சாப்பிட்றத வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம். வெளியில் போனாலும் நம்ம வந்து கண்டதெல்லாம் ஒன்றும் ஆர்டர் பண்ண போகிறதில்ல, பிரியாணி தானே, பார்த்துக்கலாம் விடுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம மார்னிங் வந்து breakfast ரெண்டு இளநீ, அதில் கிடைச்ச கொஞ்சம் வழுக்கை வச்சு ஒரு பாயாசம், அதோட வந்து கொஞ்சம் கஞ்சி. மத்தியானம் வந்துட்டு sambarsadam, நைட்டு வந்து பன்னீரும் தோசைங்க. எங்களை மாதிரி breakfast வந்து வெறும் இளநீ இல்லை வெறும் ஜூஸ், வெறும் காய்கறி சாப்பிட்டு breakfast முடிச்சுட்டு லஞ்ச் டின்னர் மட்டும் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். Thank you.